ஓம் பிரபஞ்சாய நமஹ. சாயி சத்தரித்ராவில் கடவுள் ஒருவரே, அவர் எங்கும் நிறைந்துள்ளார். அவர் எந்த மதத்தையும் ஜாதியையும் படைக்கவில்லை. அவர் படைத்த ஒவ்வொன்றிலும் அவர் நீக்கமற கலந்துள்ளார். நாம் அனுஷ்டானங்கள், பூஜைகள், ஹோமங்கள், கோவிலுக்கு செல்லுதல் இவைகளை விட ஒவ்வொன்றிலும் கடவுளை பார்த்து அன்பு, கருணை, தான தர்மங்கள் இவையெல்லாம் செய்வதே சிறந்தது. அது உங்களை ஓர் உயர்நிலைக்கு கொண்டு போகும் என்பதை பாபாவின் சாயி லீலைகள் மூலமும் அவர் மக்களிடம் நடந்து கொள்ளும் விதத்திலும் மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. மேலும் வேதங்கள், உபனிஷத்துக்கள், ஈஷா யோகம் இவைகளுக்கு எல்லாம் பல ஞானிகள் உரை எழுதி இருக்கிறார்கள். அந்த உரைக்கு இன்னொரு உரை தேவையாக இருக்கிறது. சிலது நமக்கு புரிவதும் கடினம். ஆனால் பாபா கீதை, வேதங்கள் இவற்றில் சிலவற்றுக்கு மிக எளிமையான அர்த்தங்களையும் சில உதாரணங்களையும் மிக மிக சுலபமான முறையில் விளக்கங்களையும் கூறுவார். அப்படித்தான் ஈஷா யோகத்துக்கு ஒரு எளிமையான வழியில் ஒரு சம்பவம் நடத்தி தாஸ்கனுவுக்கு புரிய வைத்தார். அதை பார்ப்போம். தாஸ்கனு ஈசா உபனிஷத்துக்கு மராத்திய மொழியில் ஒரு விளக்க உரை எழுத ஆரம்பித்தார். முதலில் ஈசா யோகம் என்றால் என்னவென்று பார்ப்போம். இந்த உலகில் இருக்கும் அண்ட சராச்சரங்கள் எல்லாமே இறைவனால் படைக்கப்பட்டது. அதில் வரும் கஷ்ட நஷ்டங்கள், சுக துக்கங்கள் எல்லாவற்றையும் ஒரே சமமான பார்வையில் பார்ப்பது, சந்தோஷம் வந்தால் துள்ளி குதிப்பதும் துக்கம் வந்தால் மிக மிக வருத்தத்துடன் இருப்பதும் கூடாது. எல்லாமே இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்டவை. செல்வம் இருந்தாலும் ஏழ்மை நிலை இருந்தாலும் இரண்டையும் மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் இருக்க வேண்டும். இது ஈஷா யோகம். இன்னும் சில விளக்கங்கள் சச்சரித்ராவில் கூறப்பட்டுள்ளது. அதை இப்பொழுது பார்ப்போம். வேதம், சம்ஹிதையின் மந்திரங்கள் அதன் உள் அடக்கப்பட்டிருப்பதால் அது மந்திரோபனிஷத்தம் என்று கூறப்படுகிறது. யஜுர்வேதத்தின் சில பகுதிகளும் இதில் அடங்கி உள்ளன. மந்திரங்கள், வைதீக சடங்குகள் விளக்கமும் இதில் உள்ளது. இதுவே மற்ற எல்லா உபனிஷத்துக்களை விட சிறந்தது என்று கூறப்படுகிறது. இதில் பதினெட்டே செய்யுள்கள் உள்ளது, குறுகிய வட்டப்பரப்பில்.
ஆத்மாவை குறித்தும் அகநிலை அறிவையும் தீயென தூண்டும் மயக்கங்களுக்கும் கவலைகளுக்கும் இடையில் கலக்கமுறாத கர்மயோக போதனையும் இறுதியாக ஞானம் கருமம் என்கின்ற கூட்டிணைப்பே உபனிஷத்தின் ஆணிவேரில் உறைந்து இருக்கும் மிக மிக மதிப்புள்ள கருத்தாகும். நாம் இந்த கருத்தை மட்டும் புரிந்து கொள்வோம். தாஸ்கனு இதை செய்யுள் செய்யுளாக மராத்திய மொழியில் மொழிபெயர்த்துள்ளார். உபனிஷத்தில் சிலவற்றுக்கு அவரால் மொழிபெயர்க்க முடியவில்லை. காரணம், இதற்கு சரியான விளக்கம் தேவை என்று நினைத்தார். பல அறிஞர்களிடம் விவாதித்தும் அவருக்கு திருப்தியான பதில் கிடைக்கவில்லை. அவர் கவலை அடைந்தார். ஆத்மானுபூதி அடைந்த ஒருவரே இதற்கு சரியான விளக்கம் அளிக்க முடியும் என்று தாஸ்கனு நினைத்தார். இதற்கு தன் சத்குரு பாபாவால் தான் விளக்கம் அளிக்க முடியும் என்று நினைத்து ஷிரடிக்கு சென்று பாபாவின் முன் வீழ்ந்து வணங்கினார். ஈஷா உபனிஷத்தை பற்றிய தனது கஷ்டங்களை தெரிவித்து அதை பற்றிய சரியான தீர்வு தரும்படி பாபாவை வேண்டிக் கொண்டார். பாபா அவரை ஆசிர்வதித்து, கவலைப்பட வேண்டாம், நீ வீட்டிற்கு திரும்பி போகும் வழியில் விலேபார்லேயில் காக்காவின் வேலைக்காரி உனது சந்தேகங்களை தீர்த்து வைப்பாள் என்றார். அங்கு இதை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் பாபா ஏதோ வேடிக்கை செய்கிறார் என்று நினைத்தார்கள். கல்வி அறிவில்லாத இந்த வேலைக்காரி இவ்வளவு பெரிய விஷயத்தை எங்கனம் தீர்த்து வைப்பாள் என்றும் நினைத்தார்கள். ஆனால் தாஸ்கனு அவ்வாறு நினைக்கவில்லை. பாபா எது கூறினாலும் அதில் உண்மையான பொருள் இருக்கும், அது தன் சந்தேகத்தை தீர்த்து வைக்கும் என்று எண்ணினார். பிறகு தாஸ்கனு விலேபார்லேவுக்கு சென்று காக்கா சாஹிப் தீட்சித்துடன் தங்கினார். அடுத்த நாள் காலை அவர் வழிபாடு செய்து கொண்டிருக்கும் போது ஒரு இனிமையான பாடல் அவர் காதுகளில் கேட்டது. அந்த பாடலின் கருத்து ஒரு அழகான புடவையை பற்றியது. அதன் நிறம், அதில் பின்னப்பட்ட வேலைப்பாடுகள், ஜரிகை பார்டர், அந்த புடவையின் அழகு. இந்த பாடலில் இந்த பாடல் தாஸ்கனுவை மிகவும் ஈர்த்தது. யார் பாடுகிறார்கள் என்று அவர் வெளியில் வந்து பார்த்தார். அது காக்கா சாஹிப்பின் வேலைக்காரனான நாம்யாவின் சகோதரியான ஒரு சிறுமி பாத்திரம் கழுவிக்கொண்டே மிக ஆனந்தமாக பாடிக்கொண்டிருந்தாள். அவள் கிழிந்த ஒரு பழைய ஆடையை உடுத்தியிருந்தாள். அவள் ஏழ்மை நிலையிலும் மிக சந்தோஷமாக பாடுவதைக் கண்ட தாஸ்கனு அவளது நிலைக்காக பரிதாபப்பட்டார். மறுநாள் எம் வி பிரதான் என்பவர் ஒருவருக்கு ஒரு ஜதை வேஷ்டி கொடுத்த போது தாஸ்கனு அந்த ஏழை சிறுமிக்கு ஒரு புடவை வாங்கி அளிக்கும்படி கேட்டுக்கொண்டார். பகதூரும் ஒரு நல்ல புடவை வாங்கி அவளுக்கு அதை கொடுத்தார். அதை வாங்கி கொண்ட அவள் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. மறுநாள் அதை கட்டிக்கொண்டு ஒரே ஆட்டம்தான். சுழன்று சுழன்று நடனமாடினாள். சிறுமிகளுடன் சந்தோஷமாக விளையாடினாள். அடுத்த நாள் அந்த புடவையை வீட்டில் மடித்து வைத்துவிட்டு மீண்டும் அந்த பழைய கிழிந்த ஆடையையே உடுத்தி கொண்டு வந்தாள். முன்தினம் இருந்த அந்த ஆனந்த நிலையிலேயே இருந்தாள். அவள் மகத்தில் முகத்தில் அதே அளவு மகிழ்ச்சி இருந்தது. எள்ளளவும் துன்பம் இல்லை. அவளிடம் இப்பொழுது ஒரு புது புடவை இருக்கிறது. இருந்தாலும் அவளின் ஏழ்மைக்கும் அவள் செய்யும் வேலைக்கும் இந்த பழைய புடவையே சரியானது என்று நினைத்தாள். இதை பார்த்த தாஸ்கனுவின் இரக்க உணர்ச்சி புகழ்ச்சியாக மாறியது. இவ்வாறாக நமது இன்ப துன்ப உணர்ச்சிகளெல்லாம் நமது மனதின் பாங்கை பொறுத்தே இருக்கின்றன என்பதை அவர் உணர்ந்தார். பாபா அவர்கள், வேலைக்காரி உன் சந்தேகங்களை தீர்த்து வைப்பாள் என்று கூறியது அவருக்கு நினைவுக்கு வந்தது. அங்கே இருந்த அந்த ஏழை சிறுமியின் மூலம் அவர் பிரச்சனையை பாபா தீர்த்து வைத்தார். ஏழை சிறுமியும் அவள் ஏழ்மையும் புது புடவையும் கடவுளால் நிர்ணயிக்கப்பட்டது என்று பாபா அவருக்கு உணர்த்திய பாடமாகும். ஈஷா யோகத்தின் முக்கிய அம்சத்துக்கு வருவோம். கடவுள் எங்கும் வியாபித்து உள்ளார். உலகில் நிகழும் ஒவ்வொன்றும் கடவுளின் ஆணையே. நமக்கென்று அமைந்த வேலைகளை நாம் விருப்பு வெறுப்பு இன்றி செய்ய வேண்டும். ஒவ்வொன்றிலும் ஆத்மாவை பார்த்தால் மனிதன் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு எதிலும் பாதிக்கப்படாத மனிதனாகிறான். ஈஷா யோகத்தில் இன்னும் பல அற்புதமான விஷயங்கள் உள்ளன. அதில் இருந்து முக்கியமான சில பகுதியையே இங்கு நான் கூறியுள்ளேன். இந்த யோகங்கள், வேதங்கள், உபனிஷத்துக்கள் இவையெல்லாம் பாபா எங்கு கற்றார்? எல்லாவற்றிற்கும் சரியான நடைமுறை விளக்கங்களை எப்படி செய்து காட்டுகிறார்? அதுவும் எளிமையாக, சாதாரண மக்களுக்கு புரியும் அளவு எளிமையாக காட்டுகிறார். வியப்பாக இருக்கிறது அல்லவா? மெத்த படித்த அறிஞர்களே தடுமாறும் விஷயங்களை அவர் பாமர மக்களுக்கு புரியும்படி நடத்தி காட்டுகிறார். இது அவர் ஒருவரால் தான் முடியும். சச்சரித்ராவை நிதானமாக புரிந்து படித்தால்தான் நமக்கு எல்லாம் விளங்கும்.
இந்த யோகங்கள், வேதங்கள், மறைகள், சித்தர்களின் பாடல்கள் இவையெல்லாம் ஏதோ ஒரு புரியாத பொருளாகவும் ஞானத்திற்கு உட்பட்டது என்றும் நம்மால் இவையெல்லாம் செய்ய முடியாது, இவை செய்ய வேண்டும் என்றால் நாம் ஞானம் உள்ளவர்களாகவும் மெத்த படித்தவர்களாகவும் உயர்ஜாதி என்று நினைக்கும் பிராமணர்களாகவும் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். இது தவறான புரிதல் ஆகும். நாம் ஒரு சாதாரண மரத்தை பார்த்தாலே நமக்கு புரிதல் வந்துவிடும். மரம் வளர்கிறது, பூக்கிறது, காய்க்கிறது, பழுக்கிறது, பிறகு கீழே விழுந்து விடுகிறது. இதுவே நமக்கு மரம் கற்றுக் கொடுக்கும் மிக பெரிய பாடமாகும். பூக்களும் அவ்வாறே செய்கின்றன. இவையெல்லாம் பற்றற்ற தன்மையிலேயே நிகழ்கிறது. மனிதன் மனிதன் மட்டும் பற்றை குரங்கு பிடியாக பிடித்துக்கொண்டு வாழ்கிறான். ஆதலால் அவன் துன்பத்திலேயே உழல்கிறான். இயற்கையின் இந்த நிகழ்வுகளே மனிதர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் வேதமாகும். பிரபஞ்சம் படைத்த இயற்கையே நமக்கு குருவாகிறது. இதற்கு நமக்கு பெரிய படிப்பறிவோ ஞானமோ தேவையில்லை. புரிதல் இருந்தால் மட்டுமே போதுமானது. நாம் சற்று நேரத்தை ஒதுக்கி வைத்து இயற்கையை ரசிக்க பழக வேண்டும். அது நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம் ஏராளம் ஏராளம். இயற்கையை படைத்த பிரஜம் பிரபஞ்சம்தானே நமக்கு பாபாவை கொடுத்தது. சச்சரித்ராவில் உள்ள பாபாவின் லீலைகள், உபதேசங்கள், வேதங்களின் அர்த்தங்கள் இவைகளை நிதானமாக படித்து அதை நன்கு புரிந்து கொண்டு அதன்படி சிறிதளவாவது நடக்க முயற்சிப்போம். ஒரு சிறிய விண்ணப்பம். பள்ளிகளில், கல்லூரிகளில் சித்தர் பாடல்களை முக்கிய பாடமாக கொண்டு வர வேண்டும். சிறுவயதிலேயே இதன் பொருளை உணர்ந்தால் குற்றங்கள் செய்வது குறையும், தமிழ் வளரும். இதை அரசாங்கம் செய்ய முன்வர வேண்டும். பாபாவின் காலடிகளை பற்றி அவர் அருளை பெறுவோமாக. ஓம் பிரபஞ்சாய நம. ஓம் சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாயி மகாராஜ் கி ஜெய்.